யாழ்ப்பாணம் இருபாலை கிழக்கு கோப்பாயை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா மயில்வாகனம் அவர்கள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா அன்னம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்ற தம்பிராஜா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், பூமலர் அவர்களின் அன்பு கணவரும், மதிபரன், துவாரகா, மைதிலி, திரிவேணி, ஹரிபரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சங்கீதா, சுரேஷ், சாந்தகுமார், தரணிகரன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், அக்ஷயா, ஆதித்யா, சதுர்த்திகா, சாகித்யா, சர்வாயினி, ப்ரித்விகா, கருண் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற ராஜலட்சுமி மற்றும் அன்னலட்சுமி, நாகலட்சுமி, ஜெயலட்சுமி, மகேந்திரராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வராஜா, ரவீந்திரன், திருநாவுக்கரசு, பாமினி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், செல்வேந்திரகுமாரி, மாவீரன் ராஜேந்திரகுமார், ஜிஜேந்திரகுமார், செல்வகேந்தினி, ரவிசாந்த், ரிஷிகா, ஹவுசாம்பிகா, தானியா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் இருபாலை கிழக்கு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் ஜிஜேந்திரகுமார் நான்கு நான்கு ஏழு எட்டு ஒன்று மூன்று ஐந்து நான்கு ஏழு எட்டு நான்கு எட்டு, சகோதரர் மகேந்திர ராஜா ஒன்பது நான்கு ஏழு ஏழு நான்கு ஒன்பது எட்டு ஒன்று சுழியம் ஒன்று நான்கு, மகள் திரிவேணி ஒன்பது நான்கு ஏழு ஏழு நான்கு சுழியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து, மகன் மதி மூன்று மூன்று ஆறு சுழியம் ஒன்பது ஒன்பது இரண்டு ஒன்று மூன்று ஆறு சுழியம், சகோதரி ஜெயலட்சுமி நான்கு ஐந்து நான்கு சுழியம் ஒன்று இரண்டு மூன்று சுழியம் இரண்டு ஒன்பது, மருமகன் கரண் ஒன்று ஆறு நான்கு ஏழு மூன்று சுழியம் இரண்டு ஒன்று இரண்டு ஏழு எட்டு, சகோதரி நாகலட்சுமி ஒன்பது நான்கு ஏழு ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு மூன்று மூன்று சுழியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.